அழகா இருந்து என்ன செய்ய?
என்ன நீ ஏன்?
10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை.
ஏன் நீ பொம்பளை தானே?
பொம்பளைதான்.
அப்புறம் இப்படி ஏன் இப்படி சொல்ற?
இவ்வளவு அழகை படைச்ச ஆண்டவன் எனக்கு மட்டுக்கானு சொலகத்தானடி படைக்காம விட்டான்.
ஆ.
ஆனா படைச்சிருந்தியான்னு வையி, இந்த திருப்பத்தூர் ஏரியாவுல எத்தனை ஏக்கரை என் பேர்ல வளைச்சிருப்பேன் தெரியுமா?
ஆ. ஏன்?
ஆமா, எனக்கு படைக்கல, உனக்கு படைச்சு கோவிந்தோன்னு போயிடுச்சு.
ம்.
ஏண்டி அப்பா வந்தாரா?
வந்தாரு.
என்ன சொன்னார்?
கணக்கு தான் கடை காலை போச்சுனாரு.
நம்ம மட்டும் போனா சரி வருமா?
சரி வருமா?
சரி வராது.
வராது.
அம்மாவை கூப்பிடணும்.
ஆமா.
அம்மாவை கூப்பிடுவோமா?
சரி, நான் கேள்விப்பட்டேன், நீ நல்லா பாடுவியாமே?
என்னடி? அவ்வளவு அருமையா பாடுவேன்.
நல்லா பாடு, நல்லா பக்தி பாட்டா பாடு.
பக்தி பாட்டா?
பாடு.
நீ விருப்பப்பட்டு கேட்கறதுக்காக பாடுறேன். இங்கிட்டு திரும்படி, அப்ப தாண்டி எனக்கு பாட்டே வரும்.
என்னை பார்த்தா பாட்டு வருமா?
நல்லா இந்த வாயை துற. இப்ப பாடட்டா? பாளையத்தம்மா நீ பல்ல விளக்கு, வாய திறந்தா தெரியுதடி குருணி அழுக்கு. ஏண்டி அந்த பாட்டு வேணாமா?
இதெல்லாம் ஒரு பாட்டா? சரி, வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா?
ஆ.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
நக்க போச்சு போக மாட்டேன். நீ எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு திரியிறாப்பா.
அக்கா போச்சா? அந்த பாட்டு வேணாம், காதல் பாட்டு.
ஏய், நல்ல ஒரு காதல் பாட்டா பாடு. ஆ.
பூவே பூச்சூடவா, இந்த ரப்பர் பந்துல பால் பீச்சவா. விடிய விடிய கண்ணா ரத்தம் கூட வராது.
ஏய் சீ, நீ பொம்பளை தானே, ஏன்டி இப்படி பண்ற?
ஆமா. சரி, வேற பாட்டு பாரு.
ஆ.
உன் பேர் என்ன பேரு?
என் பேர் sinthuja.
sinthuja.
ஆமா.
உன் பேரை வச்ச பாடத்தா?
ஆ.
வெட்டி வேறு வாசம் sinthuja, விரல விட்டா கூசும். ஏண்டி பிடிக்கலையாடி? அந்த பாட்டு வேணாமா? வேற பாட்டு பாடவா? ஆகாய தாமரை அடியில் தொங்குதே.
அருகில் வந்தது.
அருகில் வந்தது.
போட்டு போட்டு.
சரி, நீ யாரையாவது காதலிச்சிருக்கியாடி?
ஆமாடி, அவரை தான் காதலிக்கிறேன்.
யாருடி? அவரை வாடி.
ஏய் திருக்க புண்ணு, அவர் இல்ல.
வேற யாருடி?
இது வாய கிளம்புனானே டென்ஷன்ல உட்காந்துருக்கேன்.
அவர்னா எவரு?
அந்த வீரத்தேவனை தான் நான் காதலிக்கிறேன்.
வீரத்தவனவா? ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமா.
எதனால உன்னை அவருக்கு?
அவரு குட்டையா இருப்பாரு, ஹைட்டா இருப்பாரு.
குட்டையா இருப்பாரா கைட்டா இருப்பாராடி?
இல்லடி, குட்டையா இருப்பாரு.
என்னடி நீ சொல்றது டிஃபரெண்டா மானாமதுரைக்கும் திருப்பத்தூருக்கும் சொல்ற. குட்டையா இருப்பாரு
ஆமா, உன் அளவுக்கு இருப்பாரு.
என் அளவுக்கு.
ஆமா,
ஆனா நான் உண்மையிலேயே அழகா இருக்கேனா?
சொல்லிட்டேன் நீ, அது அழகா தானே இருக்கணும், அப்புறம் என்ன? ஆ.
இப்படியே நீ சொல்ல சொல்ல எனக்கு வெக்க வெக்கமா வருது. ஏண்டி?
நீ பொம்பளை தானே, அங்க எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, அங்க பாரு.
என்னடி?
பாவாடை தூக்கி கட்டி நீ உள்ள டவுசர் போட்டிருக்க, பாவாடை கட்ட மாட்டியா?
பாவாடை எடுக்கலாம்னு சொல்லி மதுரை போத்தீஸுக்கு போனேன்.
ஆ.
அங்க போய் சரியான கூட்டமா இருந்துச்சு.
ஆ.
கூட்ட நெரிசலையெல்லாம் தாண்டி உள்ள போயிட்டேன்.
ம்.
உள்ள போய் பார்த்து 7 பார்ட்டு பாவாடை எவ்வளவு ரேட்டு வரும்னு கேட்டேன்.
சரி.
7 பார்ட்டு, ஒரு பாவாடை மட்டும் 180 ரூபா வரும்னு சொன்னேன்.
ஏ சரி.
கடையை விட்டு வெளியே தானே வந்தேன்.
ஆ
பிளாட்டு பாரத்துல 4 டவுசர் 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க, வாங்கி மாட்டிட்டு வந்தேன். ஆனா இது காத்தோட்டமா நல்லா தாண்டி இருக்கு.
சீ, நீ பொம்பளை தானே?
உடனே ஒரு நாளைக்கு அங்க ஓட்டு போறேன்.
ஏய் சீ, ஒண்ணு தேவையில்லாம.
ஏண்டி இன்னொரு டவுசர் வச்சிருக்கேன், அதை உனக்கு தாரேன்.
ஏய், அந்த வேளாங்கண்ணி. சீ வேண்டாம். ஆமா,
நல்லா இருக்க முடியும், ராசியான டவுசர்.
அதை போட்டா குடும்பம் இங்கே.
ஏண்டி இப்படி சொல்ற?
சீ, அந்த வேளாங்கண்ணி பாரு பாரு.
உனக்காக ஒரு பாட்டு பாடத்தா? ஓ உதட்டோர சகப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும், நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு வாக்கும் உளவு வாக்கும். ஏ செவ்வாழ தண்டே, ஏ செவ்வாழ தண்டே சிறுகாட்டு.
நீ பாடி கிழிச்சது.
இல்ல, அவ பாடுறதுக்கு எக்கோ கொஞ்சம் விளைக்க. இவ இங்க விளைக்கடி எழுவட்ட முட்டை. இவ ஒரு ஆள், இவ பாடுறதுக்கு நீ எக்கோ போடுறியே, அப்ப என்ன டேஸ்ட் உனக்கு இருக்கு?
நீ ஒண்ணும் பாட வேணாம்.
ரசிக்கிறாரு பாட்ட.
அம்மா.
அம்மா கூப்பிடுவோமா?
ம் அம்மா.
அம்மா கூப்பிடு. அப்படி கூப்பிடக்கூடாது, நான் கூப்பிடுற மாதிரி கூப்பிடு.
அப்புறம்.
அம்மா வாங்கம்மா.
கீரவாணி.
இரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அது கேளடி சோதனை என வாலிப வேதனை தனிமை என்பது என்னடி சங்கதி சொல்லடி வாணி. இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. நீ பார்த்ததா சூடானது மார்கழி.